இன்னொன்னு என்னன்னா, முஸ்லீம்கள் வந்து இடஒதுக்கீடு வந்து கேட்டு பெறலாமா? நீங்க யாரோ முன்னாடியே வந்து ஒரு நான் முஸ்லீம் சொல்ல வந்து நீங்க நான் வந்து எப்படி என்னுடைய நான் முஸ்லீமுக்கு மாறினேன்னா எனக்குள்ள சலுகை எல்லாம் போயிடும் அப்படின்னு நான் கொஸ்டின் பண்ண வந்து, நீங்க ஏன் வந்து உங்களை ஒரு தாழ்த்தப்பட்டவங்க நீங்க இது பண்றீங்க, அது சொல்லி தானே உங்களை ஒத்துக்கிட்டு தராங்க அப்படிங்க வந்து நீ தாழ்த்தப்பட்ட நீங்க அப்படி இல்லை. அதுக்கு வந்து நம்ம இடஒதுக்கீடுங்க வந்து நம்ம இப்ப பிசி நம்ம அந்த மாதிரி தானே கேட்கிறோம். அதை பத்தி கொஞ்சம்
அதாவது ஒரு Islam இணைய மார்க்க நிகழ்ச்சியில ஒருத்தர் கேள்வி கேட்பாரு, அதுதான் அவர் யாரும் காட்டுறாரு. அது என்ன கேட்பாருன்னு கேட்டா, அப்ப நாங்க மதம் மாறணும்னு சொன்னா இந்த இடஒதுக்கீடுலாம் எங்களுக்கு இல்லாம போயிடும். ஒரு தலித் இருக்காருன்னு வைங்களேன், அவர் Islam த்துக்கு வந்தாருன்னா இடஒதுக்கீடு இருக்காது, தலித் என்பதற்காக கொடுத்த அந்த சலுகைகள்லாம் இழந்துருவாரு. அதை பத்தி அவர் கேட்கும் போது நம்ம சொன்னோம், நீங்க எதுக்கு அந்த இடஒதுக்கீடு நீங்க ஆசைப்படுறீங்க? அந்த இடஒதுக்கீடு நீங்க ஆசைப்படும் பொழுது இட ஒத்துக்கிட்டு தான் இடஒதுக்கீடு வாங்குறீங்க. நான் தாழ்த்தப்பட்டவன், நான் இழிந்தவன், நான் கேவலமானவன் நீங்க சொல்றதுக்காகத்தான் உங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு தர்றான். அப்ப செருப்பால் அடிச்சுட்டு ஒரு 10 காசு தர்மம் போட்டா நீங்க வாங்கிக்கிறீங்களா? அது மாதிரி உள்ளதுதான் இது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுதான் அவர் சுட்டி காட்டி கேட்கிறாரு. அந்த அடிப்படையில் இப்ப ஏதோ முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கேட்கிறோமே, அதுவும் அந்த மாதிரி உள்ளதுதானே, அது எப்படி நம்ம கேட்கறது அப்படிங்கிறாரு. நம்ம வந்து எங்களை தலித்துல ஆக்கி எங்களை தாழ்த்தப்பட்டவன் ஆக்குன்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். நம்ம எதை கேட்கிறோம்? நாங்கள் பொருளாதாரத்துல கல்வியில பிற்படுத்தப்பட்டிருக்கிறோம். தாழ்த்தப்படுவது என்பது கேவலம், பிற்படுத்தப்பட்ட நிலையில இருக்கிறது என்பது நம்முடைய வசதி குறைவு, நம்முடைய வாய்ப்புகள் குறைவை காட்டும். ஒருவன் வந்து தாழ்த்தப்பட்டவனை அவனை தொடக்கூடாது, அவனை தீண்டக்கூடாது, அவன் பார்க்கக்கூடாது, அவன் உட்கார்ந்த இடத்துல உட்காரக்கூடாது என்றெல்லாம் சொல்லுவது வந்து தாழ்த்துதல் என்பது. அந்த தாழ்த்தப்பட்டவன் என்பது ஒருவனுக்கு கிடைக்கக்கூடிய அவமானம், கேவலம். பிற்படுத்துதல் என்பது வந்து நம்ம எல்லாத்திலையும் பின்தங்கி இருக்கிறோம். படிக்காத சமுதாயமா இருக்கிறோம், வசதி வாய்ப்பு இல்லாத சமுதாயமா இருக்கிறோம், பெரிய பெரிய தொழிலதிபர்களா நம்ம சமுதாயத்துல உள்ளவங்க குறைவா இருக்கிறாங்க. அப்ப நாங்கள் பிற்படுத்தப்பட்டுதான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான உரிமையை கேட்கும் பொழுது நம்ம வந்து அந்த தாய் அந்த இழிவை நம்ம ஏத்துக்கல, இசத்தோட தான் கேட்கிறோம். நாங்க முஸ்லீம் தான், அந்த குடிமக்கள் வரிச்சிருக்கிறோம், அப்ப பாதிக்க பிற்படுத்தப்பட்ட நிலையில இருக்கிறோம் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அதனால அது வந்து எந்த வகையிலையும் தப்பு கிடையாது. அது இன்னும் சொல்ல போனா அது மார்க்க ரீதியா நமக்கு ஆதாரம் இருக்குது. எப்படி ஆதாரம் இருக்கு? உங்களுக்கு நேரத்தை சொல்லியிருக்கிறோம். மூசா நபி அவர்கள் அந்த பேருத்துல போய் என்ன கேட்டாங்க? அவங்க போய் ஏகத்துவத்தையும் சொன்னாங்க. அதோட கேட்டாங்க, இஸ்ரவேல் மக்களை நீ தனியா எங்களோட அனுப்பு, அவங்களை சித்திரவதைப்படுத்தாத, சித்திரவதைப்படுத்தக்கூடிய ஒரு சமுதாயத்தை சித்திரவதைப்படுத்தாதே என்று ஒரு ஆட்சியாளன் போய் மூசா நபி முழங்கினார்கள் என்று பல வசனங்கள் இருப்பதை வந்து உங்களுக்கு நம்ம எங்க 734, 20 47, 26 17, 26 22, 44 18, 705 இந்த வசனங்கள்ல எல்லாம் இருப்பதை நேற்றையே உங்களுக்கு சொல்லி இருக்கிறோம். அந்த அடிப்படையிலையும் நாம் பார்க்கணும். அது போக வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஃதுல் ஜிஹாதின் கலிமத்து ஹக்கின் இந்த சுல்தானின் ஜாயினும். ஒரு அநியாயக்கார ஆட்சியாளனுக்கு முன்னாடி ஹக்க பேசுறது, உண்மையை எடுத்து சொல்வதற்கு பாருங்க, அது சிறந்த ஒரு ஜிஹாது அப்படின்னு ரசூலுல்லாஹி சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அநியாயம் பண்றீங்களப்பா, நாங்களும் இந்த நாட்டில் உள்ள மக்கள் தானே, எங்களை மட்டும் போய் ஒதுக்குறீங்க, எங்களை மட்டும் இதுக்கு வந்து நீங்க உரிமைகளை பறிக்கிறீங்கன்னு கேட்கறது வந்து அது உரிமைக்கு குரல் எடுக்கிறது வந்து அந்த தாழ்வு ஒப்புக்கொண்டது ஆகாது. நம்ம ஒப்புக்கொள்ளல, தாழ்வு ஒப்புக்கொண்டதுனால கண்ணியத்தை தான் கேட்கிறோம். நம்ம போன தடவை ஜெயலலிதா ஆதரிச்சோம், அதுக்கு முந்தைய திமுக கூட ஆதரிச்சிருக்கிறோம். 95 ஆரம்ப காலத்துல, 96லயா 96ல. அப்ப நம்ம காவிரி தானே ஆக்குறோம் அப்படின்னு கேட்கிறாங்க. இங்க என்ன ஆயத்துல வருதுன்னு உங்களுக்கு கேட்டா, மூமின்கள் வர வாய்ப்பு இருக்கும்போது அவனை விட்டுட்டா கூடான்னு வருது. அப்ப ஜெயலலிதா, கருணாநிதி, இப்ராஹிம் இருந்தார், 3 பேர் இருந்தாங்களா களத்துல? ஒரு ஜெயலலிதா ஒண்ணு, ஒரு கருணாநிதி ஒண்ணு, ஒரு இப்ராஹிம் ஒண்ணு, 3 பேர் இருக்கும் பொழுது இப்ராஹிமை விட்டுப்புட்டு நீ ஏன்பா வந்து காவிரி தேர்ந்தெடுத்து நல்லா கேட்போம். மூமின்களை விட்டு விட்டு நல்லா சொல்றோம் அந்த வசனத்துல, நான் சுட்டிக்கார அந்த வசனத்துல மூமின்களை விட்டு விட்டு எனக்கு காவிரி நீ தேர்ந்தெடுக்கிறேன்னு நல்லா கேட்கலாம். லாயத்தகிதில் மூமினூன காபிரின் அவுலியான்னு சொல்லிட்டு மின்துணையில் மூமினின் மூமின்களை விட்டுட்டு அப்படின்னு கேட்கலாம். இங்க வந்து நீங்க மூமின்களை சீன்ல யாராவது இருந்தானா, ரெண்டு காபிர் தான் நிக்கிறாங்க போது ரெண்டுல ஒரு ரொம்ப குறைந்த தீமை எதுன்னு பாக்குற நிலையில் நம்ம தள்ளப்பட்டிருக்கோமே தவிர, மூமின்கள் அந்த சீன்ல இருந்தா ரப்பர் லெட்டர் அவங்க பேருக்கு நிற்பான், சீன்ல இருந்தா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கணும். அப்ப தேர்ந்தெடுத்தா வந்துடும் வாய்ப்பு இருக்கணும்ல. அப்ப நீங்க 10% ஓட்டு போட்டோம்னா 90% ஓட்டு ரெண்டா பிரியும். 90% ஓட்டு 40-50 ரூபாய் பிரியும். நீங்க 10% ஓட்டு இப்ராஹிம் போடுவீங்க, அது என்ன யூஸ்? அதனால என்ன நன்மை? ரெண்டு பேரும் சேர்ந்து பிரிப்பான், அவன் தான் பிரிப்பான், இவன் தான் பிரிப்பான். நம்மள அவன் வந்து உட்கார்ந்தா என்ன செய்வான், இவங்க நம்மளுக்கு ஒரு பேரும் பண்ணல, எவனா ஒருத்தன் சப்போர்ட் பண்ற வாய்ப்பு நமக்கு இல்லாம போயிடும், இவங்க டோட்டலா முடிவுன்னு இன்னொரு ஆள் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலை வரக்கூடிய வரும்னே தேர்ந்தெடுத்துடலாம். அப்ப மூமின்கள் விட்டுட்டுங்கிறது என்ன அர்த்தம்னு கேட்டா, ஒண்ணு களத்துல மூமின் இருக்கணும், ரெண்டாவது மூமின் வர முடியணும். களத்துல இருந்தா மட்டும் பத்தாது, மூமினுக்கு வர முடிஞ்சாதான் மூமின் நீங்க தேர்ந்தெடுக்கணும். அப்ப மூமினை விட்டு விட்டு காவிரை தேர்ந்தெடுக்காதீர்கள் நல்லா சொல்ற காரணத்தினால காவிரி அறவே தேர்ந்தெடுக்காதீர்கள் என்ற வாசகத்தை நமக்கு நல்லா சொல்லல. அப்ப மூமினை விட்டுட்டு நீங்க காவிரி தேர்ந்தெடுக்க கூடாது என்ற வாசகத்துல இருந்து அது நம்ம செஞ்ச வந்து நிர்பந்தத்தின் அடிப்படையில் செஞ்ச ஒரு காரியம், அது இந்த வசனம் தடுக்கிற.
அப்புறம் ஓடுங்கள், யுத்தம் செய்யுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அதிகமா கூறப்பட்டது எந்த ஆயத்து? ரெண்டாவது வந்து இப்ப ஹிஜ்ரத் செய்ய போறதை பத்தி சொன்னீங்க. அது வந்து தப்லீக் ஜமாத் ஹிஜ்ரத் செஞ்சு போறாங்கல்ல, அந்த ஹிஜ்ரத்தா? அதுக்கு இதுக்கு வேறுபாடு இருக்குதா? இப்ப மெட்ராஸ்ல நம்மளுடைய நிலைமை என்ன, நம்ம எப்படி வாழணும், இது கொஞ்சம் விளக்கம்.
அதாவது அந்த ஜிஹாது செய்யுங்கிற வசனங்கள், பொறுமையா இருங்கிற வசனங்கள், ஹிஜ்ரத் செய்யுங்கிற வசனங்கள், இதுல அதிகமா கூறப்பட்டது எது அப்படிங்கிறது அவருடைய சகோதரருடைய ஃபர்ஸ்ட் கேள்வி. அதிகமா கூறப்பட்டது ஜிஹாது தான். ஆனால் அதிகமா கூறப்பட்டதை வைத்துக் கொண்டு ஒரு முடிவு நீங்க வரையலாது. அதிகமா விஷயம் கூறப்பட்டிருக்கணும், கடைசியா ஒரு சொல்ல மாத்திட்டா எல்லாம் முடிஞ்சு போயிடும். அதாவது ஒரு சட்டம் வந்து மாற்றப்பட்டிருச்சுன்னு சொன்னா அது எத்தனை இடத்துல இடம் பெற்றிருக்குங்கிறத வைத்துக் கொண்டு ஒரு சட்ட புத்தகத்துல ஒரு விஷயம் ஒரு சட்டத்தை ரொம்ப இடத்துல எழுதிக்கான்னு வைங்க, கடைசியா ஒரே ஒரு சொல்ல கொண்டு 9 மாத்தியாச்சுன்னு தான். அது ஒரு இடத்துல இருக்கு. ஒரு இடத்துல இருக்கிற காரணத்தினால அது 9 என்னணுமா, அது முந்தி பிந்தி சூழ்நிலைகளை பார்க்கணுமா?
அதான் முக்கியமான பாயிண்ட். அதிகமான இடங்கள்ல வந்து அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது, அதுதான் சொல்லி ஆகணும். ஆட்சி அமைஞ்ச பிறகு அதுக்கு பிறகு அவங்க கோழைத்தனமா இருந்தாங்கன்னா அந்த சமுதாயத்தை பாதுகாக்க இயலாது. அப்ப வந்து ஆர்வம் மூட்டணும், ஆட்டிங்க வருங்கன்னு சொல்லணும், தயாரிக்க சொல்லணும். 10 வருஷத்துக்கு உங்களுக்கு வழிகாட்ட வேண்டி இருக்கிறது. 10 வருஷ காலமாக அது பல ஒவ்வொரு போர் வரும்போது அப்பப்ப ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கும். 10 வருஷ காலம் மதீனாவுல இருந்த காலத்துல எப்பவெல்லாம் போர் வருமோ, எப்பவெல்லாம் போர் வந்தவன உங்களுக்கு பீதி ஏற்படுமோ அப்பவெல்லாம் ஆர்வமூட்டக்கூடிய வகையில அஹ்ஸாப்னு யுத்தம் நடக்குது. அந்த அகழ் போர் நடக்கும்போது ஸ்பெஷலா ஏற்கனவே யுத்தம் கடமையாக்கி இருக்குது. ஆர்வமூட்டுறதுக்குன்னு பல வசனங்கள் மறுபடியும் அருளப்படுது. உஹதுக்குன்னு தனியா அருளப்படுது. பத்ருக்கு அருளப்பட்ட பிறகும் கூட உஹது போர் வரும்போது மறுபடியும் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கிறது. அப்ப அந்த மாதிரி போர் எத்தனை தடவை சந்திக்கிறாங்களோ அத்தனை தடவையும் அது பற்றி ஞாபகப்படுத்த வேண்டியிருந்த காரணத்தினால அது பல முறை சொல்லப்பட்டிருக்குது. பல முறை சொன்னாலும் அது எந்த நேரத்தில் கடைபிடிக்கணும், எந்த சரத்துக்கு உட்பட்டு கடைபிடிக்கணும் நல்லா சொன்னாலும் அந்த சரத்தோட நீங்க செய்யணும். அதிகத்தை அதிகம் குறைவுங்கிற கணக்கை பேசக்கூடாது. 1000 இடத்துல இருக்கட்டுமே, 1000 இடத்துல ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருந்தா கூட அதுக்காக வேண்டி அதனுடைய சரத்தை விட்டுட்டு போக முடியுமா? பல இடங்கள்ல அல்லாஹ் வந்து தொழுவு சொல்றான், அதிகமான இடத்துல தொழுவு சொல்றான். ஒரு இடத்துலதான் ஒரு செஞ்சு தொழுவுங்கிறான். பல இடங்கள் தொழுவு சொல்றான் அல்லாஹ் வந்து ஒரு செஞ்சு தொழுவுங்க ஒரு இடத்துல சொல்றான். ஒரு இடத்துல ஒரு செஞ்சு தொழுவு சொல்லிருக்கு. நான் நிறைய இடத்துல ஒரு செய்ய சொல்ல முடியுமா? பல இடங்கள்ல போர் சொல்லி சொல்றான், ஒரு இடத்துல சொல்றான், அதுக்கு பலன் இவ்வளவு இருக்கணும். போற அல்லாஹ் சொல்றான், பல இடங்கள்ல போற சொல்லிட்டு என்ன செய்யறான், ஒரு இடத்துல எதிரி பலத்துல பாதி இருக்கணுங்கிறான். ஒரு தடவை எனக்கு பாதி இருக்காது விட்டுருவோம்னு சொன்னா அப்ப ஒரு சேவை தொழுவு மாதிரி இருக்குது. ஒரு செய்யற 33 தடவை சொல்லிவிட்டு ஒரே ஒரு தடவை வந்து தொழுகைக்கு போகும்போது ஒண்ணு செஞ்சுக்கிறீங்கிறான். வேற இடங்கள்ல சொல்லும் போதுதான் ஒண்ணை பத்தி பேசவே இல்லை. அசிம சலா தொழுகை நிலைநாட்டுங்க, தொழுகை நிலைநாட்டுங்க நல்லா சொல்றான். அப்ப நிறைய இடத்தில் தொழுகை நிலைநாட்டுங்கள் சொல்லப்படுது. ஒரே ஒரு இடத்துல தான் தொழுகையோடு சேர்த்து ஒழு சொல்ல இதா குந்து மிலசலாத்து அஞ்சாவது மாயிதாவுல நல்லா சொல்றான் ஒழு செஞ்சு தொழுவுங்க. அப்ப ஒழு செஞ்சு தொழுவுங்க ஒரே இடத்துல இருந்தாலும் அது 33 சேர்க்கணுமா செய்யக்கூடாதா? 33 இடத்துல அக்கிமுசலா வந்தாலும் நீங்க இதை அந்த சர்த்து அங்க சேரணும். ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்துக்கும் அந்த சர்த்து இருந்தாதான் தொழுகை செல்லும். அதே மாதிரி பல இடங்கள் அல்லாஹ் வந்து ஜிஹாத சொன்னாலும் அதனுடைய சர்த்து ஒரு இடத்துல இருக்குமே ஆனால் அந்த சர்த்து என்ன? ஆட்சி அவசியம் என்ற சர்த்து 3 இடத்துல இருக்கிறது. படைபலம் இவ்வளவு இருக்கணும் என்ற சர்த்து ஒரு இடத்துல இருக்கிறது. ஜிசியா வாங்கணும் என்ற சர்த்து ஒரு இடத்துல இருக்கிறது. நஷ்டஈடு பெற்றுக் கொள்ளணுங்கிற கருத்து வந்து ஒரு இடத்துல இருக்குது. அவர்கள் வந்து அவர்கள் மீது நம்முடைய ஆட்சியை அமல்படுத்தணும் என்ற கருத்து ஒரு இடத்துல இருக்கிறது. அப்ப இப்படி ஒவ்வொரு இடத்துல சரத்து இருக்கிற காரணத்தினால நாங்க கருத்தே இல்லாம நிபந்தனை இல்லாம அந்த சட்டத்தை மட்டும் நாங்க ஏற்றுக்கிறோம்னு சொல்றது வந்து சரியான பார்வை இல்லை. அப்படி என்ன நம்ம வரக்கூடாது. எத்தனை இடத்துல வந்திருக்கு என்பது வந்து அது ஒரு அறிவுபூர்வமான முறையில் நம்ம வரக்கூடாது. மார்க் அடிப்படையில் தப்பு வருது. ரெண்டாவது என்ன கேட்டீங்க?
ஹிஜ்ரத். இப்ப தப்லீக் ஜமாஅத்துல போறாங்க பாருங்க, அதை ஹிஜ்ரத்துன்னு சொல்லலாமாண்டு. நீங்க ஹிஜ்ரத் சொல்லலாமான்னு இருக்கிற அவங்க ஜிஹாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க ஹிஜ்ரத்துன்னு சொல்ல காணாம். அவங்க என்ன செய்யறாங்க, ஜிஹாதுக்கு வரக்கூடிய ஆயத்து Hadhees எல்லாம் போட்டுக்கிட்டு அல்லாஹ்வுடைய பாதையில் சிறு நேரம் செலவழிப்பது உலகத்தை விட சிறந்ததுன்னு சொல்லி அந்த ஜிஹாதுக்கு வரக்கூடிய ஆயத்து, அல்லாஹ்வின் பாதையிலே போய் கொண்டிருக்கும் பொழுது யார் கொல்லப்படுகிறாரோ அவருக்கு இவ்வளவு தர்கா இருக்கு, முள்ளு குத்துனா நன்மை இருக்கு, கல்லு குத்துனா நன்மை இருக்குன்னா வரும். அந்த மாதிரியான சான்றுகளை கூட கொண்டு வந்து வச்சுக்கிட்டு.